வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. வீட்டு எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா பக்காவான பென்சிங்களை கொடுத்துருக்காங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் ஒரு வீடு, வடக்கு பார்த்த மாதிரி ஒரு வீடுங்க. கார் பார்க்கிங் இருக்குது, நிலத்தொட்டி இருக்குதுங்க, போர் வசதி இருக்குது. மாடு பிடிக்கிற ஸ்டெப்பு கடையில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் கீழ் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான டைல்ஸ் தான் போட்டுக்கிறாங்க. கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கிலேயே தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் ஒரு பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து சைஸில் ஒரு கிச்சனோட அளவு கொடுத்துருக்காங்க. பால் சீலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் ஒர்க்கு பக்காவான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. மாஸ்கர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு மாஸ்கர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதில் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம், ஒரு சின்ன பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு சைஸில் ஒரு சின்ன பெட்ரூம் அளவு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம கணக்கம்பாளையத்துலேருந்து வாய்ப்பாளையம் செல்லும் வழியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அனைவருமே வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஆல் ஆப்ஷனுங்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.